5 வகையான கறி வெறும் 100 ரூபாயா? ஆமாங்க, நம்ம salem அம்மாப்பேட்டையில் இருக்க அறுசுவை விருந்து அப்படிங்கிற அந்த கடைக்கு தான் நாங்கள் எல்லாருமே போயிருந்தோம். ஒரு 4 பசங்க வந்து போயிருந்தோங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு வந்து 5 வகையான கறியோட அன்லிமிட்டெட் சாப்பாடோட கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி போய் சாப்பிட்டு பார்க்கலாமேன்னு போனால் சரியான கூட்டமாக இருக்குங்க அந்த கடையில். எப்படியும் உட்காரத்துக்குலாம் இடம் கிடச்சிரும். 5 வகையான கறி கொடுக்குறாங்க அப்படின்னா 5 வகையான கறிலாம் கிடையாது, 4 வகையான கறி தான். ஒரு முட்டை ஒன்று கொடுக்குறாங்க. அது மசால் முட்டைன்னு சொல்கிறாங்க. ஆனால் மசால் முட்டைலாம் கிடையாது, வெறும் முட்டை தான் கொடுக்குறாங்க, அவிச்ச முட்டை தான் கொடுக்குறாங்க. கறி நல்லாயிருக்கு, அன்லிமிட்டெட் சாப்பாடு நல்லா சாப்பிட்டுக்கலாம். நம்ம பசியோடு போனோம் அப்படின்னா நல்லா சாப்பிட்டுக்கலாம். அதுவும் இந்த மீன் குழம்பு சூப்பராக இருக்குது. இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு வந்து அருமையாக இருந்துச்சு. நாங்கள் ஒரு 4 பசங்க போயிருந்தோம். ஒரு 4 டோக்கன் வாங்கி நாங்கள் சாப்பிட்டோம். ஒரு 2 பசங்களுக்கு இது பிடிக்கல, நல்லா இல்லைன்னாங்க. 2 பசங்க நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னாங்க. சில பேர் வந்து இதில் குறை சொல்கிறாங்க, சில பேர் வந்து நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் salem அம்மாப்பேட்டை பக்கம் போனீங்கன்னா போய் சாப்பிடுங்க. அந்த கடையில் ஆல்ரெடி சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த விழாக்களை பார்க்கலாம். அவ்வளோதான்.